விஜய் டிவில இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கிற ரியாலிட்டி ஷோ தான் குக்வித் நிகழ்ச்சியோட தேர்ட் அலிமினேஷன் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு அதுல யார் ஹெல்மெட் ஆனா ரசிகர்கள் நடிகை ஜாலின் தான் இந்த வாரம் ஆயிருக்காங்க ஆனதை பத்தி ரொம்பவே உருக்கமா ஜோயா அவர்கள் முதல் முறையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பாக்கலாம் விஜய் டிவில கடந்த நாலு வருஷமா செம்ம ஃபன்னா போயிட்டு இருக்கிற நிகழ்ச்சி தாங்க குக்வித் குமாலி இந்த நிகழ்ச்சி பல ரசிகர்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்துட்டு இருக்கு குறிப்பா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த நிகழ்ச்சியை விரும்பி பாத்துட்டு வராங்கன்னு தான் சொல்லணும் அந்த வகையில இப்ப யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த வாரம் எல்மேஷன்ல நடிகை ஜோயா அவர்கள் எல்மிட் ஆயிட்டாங்க இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு இந்த நிலையில இப்போ எல்மிட் ஆனத பத்தி ஜோயா என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோல நான் கலந்துகிட்டது எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துருக்கு இந்த ஷோல என்ட்ரி ஆன உடனே மத்த கண்டஸ்டன்ட் எல்லாருமே பல நாள் ஒன்னா பழகுன மாதிரி பேசினாங்க நான் ஒரு புது இடத்துக்கு போனேன்னு எனக்கு ஒரு ஃபீல் கூட இல்ல அந்த அளவுக்கு எல்லாருமே நல்ல சகஜமா இருந்தாங்க அப்படி இருந்தும் நான் கொஞ்சம் பயமா தான் இருந்தேன் ஏன்னா என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால ரசிகர்கள் என்ன அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையான்னு ஆனா என்னோட லாங்குவேஜ்னாலதான் எனக்கு மக்கள் மத்தியில சம ஆச்சு குறிப்பா தாமுஹா பாட்டு பேசுன பல வார்த்தைகள் மரியாதை இல்லாத மாதிரி ரசிகர்கள் மத்தியில போய் என்ன திட்டிருக்காங்க ஆனா பல ரசிகர்கள் என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால தான் நான் அப்படி சொன்னேனும் புரிஞ்சுக்கிட்டாங்க இருந்தாலும் ஷோல ஒவ்வொரு வாரமும் எப்படியோ ஹெல்மெட் ஆகாம சமாளிச்சு தப்பிச்சிட்டே இருந்தேன் இந்த வாரம் என்னால தப்பிக்க முடியல குறிப்பா விடிவி சாரும் அக்ஷயும் என்னோட நல்லா சமைச்சிட்டாங்க என்னால முடிஞ்சளவு எஃபோர்ட் போட்டு நானும் நல்லா தான் சமைச்சேன் ஆனா ஹெல்மெட் ஆயிட்டேன் அதே சமயத்துல இந்த வாரம் எனக்கு தாம அப்பா கிட்ட இருந்து பல கெட்ட பேர் வந்துச்சு அது கூட நான் இப்போ ஹெல்மெட் ஆக முக்கியமான காரணமா இருக்கலாம் ஆனா ஒன்னு மட்டும் சொல்லிக்கிறேன் நான் எதுவுமே வேணும்னு யாரையுமே அசிங்கப்படுத்தணும்னு பண்ணதே இல்ல நான் பேசுற பண்ற எல்லா விஷயங்களும் என்னோட விஷயம் விஷயம்தான் அப்படின்னு உருக்கமா சொல்லிருக்காங்க இவ்வளவு நாளா எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் கூடிய சீக்கிரம் வாயில் கார்ட்ல கலந்துக்கிட்டு நல்லா சமைச்சு வரையும் போக அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ இருக்க நீங்க ஷாலின் இந்த விஷயத்த பத்தியும் அவங்க இப்ப ஹெல்மெட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம பண்ணுங்க